சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். 40க்கு 40 நம்ம வெற்றி அடைஞ்சே தீரணும். நம்ம தமிழ்நாட்டுக்கு பாஜக செய்ய தவறியதை பட்டியலிட்டு எல்லா பக்கமும் பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போங்க, நான் திரும்பி வரப்ப நிறைய வேலைகள் நடந்திருக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் கட்டளை போட்டு முதலமைச்சர் வெளிநாடு பயணம் மேற்கொண்டு இருக்கிறாருங்க. இன்னொரு பக்கமோ அதிமுகவை அழிக்கிறதே பழனிசாமி தாங்க அப்படின்னு அவருக்கு எதிராக ஊர் ஊராக சூறாவளி பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம். இந்த பக்கம் பார்த்தோம்னா எங்க பாஜகங்கிற பெட்டியை நாங்க வந்து எப்பவோ கழற்றி விட்டுட்டோம். 10 ஆண்டுகள் தமிழ்நாட்டுக்கு பாஜக செஞ்ச துரோகங்களை நாங்க வந்து அம்பலப்படுத்துவோம் அப்படின்னு அதிமுகவோ அவங்களுக்கு எதிராக பயணத்தை தீவிரப்படுத்துறாங்க. இப்படி ஆள் ஆளுக்கு ஒரு டார்கெட்டை செட் பண்ணி 2024 தேர்தல் ஒட்டி வெகு வேகமாக பயணத்தை தொடர்ந்திருக்காங்க. சரி, ஒவ்வொருத்தரும் போட்டுக்கொண்டிருக்கிற அந்த வியூகங்கள் என்ன? முக்கியமா எடப்பாடி மனசு விட்டு சில விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. அதே போல இந்த பக்கம் பார்த்தோம்னா OPS, இது நமக்கு வாழ்வா சாவாங்கிற ஒரு கட்டம், நம்ம ஒரு முக்கியமான ஸ்டெப் எடுத்து வச்சிருக்க, கை கொடுங்க அப்படின்னு அவரும் சில விஷயங்களை எடுத்து பேசியிருக்காரு. ஸோ அதிமுகவை சுற்றி என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதா இன்றைய நம்முடைய விரிவான இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். டார்கெட் பாஜக, எச்சரிக்கை கொடுத்த எடப்பாடி, வேகம் எடுக்கும் அதிமுக. நேற்றைக்கு பத்திரிகையாளர்கள்ட்ட பேசின அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமார், எங்க பாஜகங்கிற பெட்டியை நாங்க கழற்றி வச்சு ரொம்ப நாள் ஆச்சுங்க, மறுபடியும் இன்ஜினோடு சேர்க்கிற வேலையே கிடையாது, அவங்களோட எந்த விதமான உறவும் 2026 அந்த சட்டமன்ற தேர்தலையும் அவங்களோட எந்த விதமான கூட்டணியும் கிடையவே கிடையாதுங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க எல்லோருடைய தவறுகளையும் வந்துட்டு சுட்டி காட்டிட்டு தான் இருக்கோம். சென்ட்ரல்ல இருக்கக்கூடிய பாஜக ஆட்சி கடந்த 10 ஆண்டுகளாக தமிழ்நாட்டுக்கு செய்ய தவறிய நலன்கள்லாம் நிறைய இருக்கு. அவங்களுடைய துரோகங்களையும் நாங்க தேவைப்பட்டா நாங்க வந்துட்டு அம்பலப்படுத்துவோம். எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் தான் முக்கியம் அப்படின்னு கொஞ்சம் கூடுதலாகவே கூடுதல் காரத்தை சேர்த்து பாஜகவை அட்டாக் செஞ்சு பேசியிருந்தாருங்க முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமார். சரிங்க, பொதுவாகவே ஜெயக்குமார் அவருடைய பேச்சுல பாஜக அட்டாக் இருக்கும். ஆனா இப்ப என்ன இன்னும் கூடுதலாக அட்டாக் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு விசாரிச்சோம்னா பின்னணியில நிறைய தகவல்கள்லாம் இருக்குங்க அப்படின்னு கொட்டுறாங்க ரத்தத்தின் ரத்தங்கள். என்ன அப்படின்னா, இன்றைக்கு தேர்தல் மிக நெருக்கமாக வந்துட்டு இருக்கு. அதுல பெரும்பாலான அகில இந்திய அளவிலேயே பல்வேறு மாநிலங்களையும் பார்த்தோம்னா பெரும்பாலான கட்சிகள் ஒண்ணு பாஜக அங்கம் வகிக்கக்கூடிய NDA கூட்டணியில இருக்காங்க, இல்லைன்னா எதிர்கட்சிகள் ஒன்றாக இருக்கக்கூடிய இப்ப வந்து கொஞ்சம் சிதறிட்டு இருக்காங்க. ஆனாலும் இந்தியா கூட்டணியில வேறு சிலரும் இருந்துட்டு இருக்காங்க, கட்சிகளும் இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக இந்தியா கூட்டணியிலையும் இல்லை, பாஜக கூட்டணியிலையும் இல்லை. இது யார் பிரதமர் அப்படின்னு தேர்வு செய்யக்கூடிய ஒரு தேர்தல். இந்த இடத்துல வந்துட்டு அதிமுக யாரை டார்கெட் செஞ்சு தன்னுடைய தேர்தல் பரப்புரையை முன்வைப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துட்டு இருக்கு. பாஜகவுமே தொடர்ந்து அவங்க யாருங்க பிரதமர்னு சொல்லுவாங்க அப்படின்லாம் அப்பப்ப விமர்சனங்களையும் முன் வச்சிட்டு இருக்காங்க.
இதை விட அதிமுகவுக்கு பெரும் குடைச்சல் கொடுத்து கொண்டிருப்பது என்ன அப்படின்னா, தொடர்ந்து திமுக பாஜகவுடைய பி டீமாகத்தான் அதிமுக இருந்துட்டு இருக்கு, தேர்தலுக்கு பிற்பாடும் அவங்க நெருக்கமாக மாறிடுவாங்க அப்படின்னு தொடர்ந்து அந்த பரப்புரையை முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. இது அதிமுகவுக்கு பெரும் குடைச்சலா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் சேலத்துக்கு பயணிச்சிருந்த நேரத்துல முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளருமான திரு எடப்பாடி க பழனிசாமி அந்த நேரத்திலும் அவருடைய உறவுகள், அப்புறம் மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய சீனியர் முன்னாள் மினிஸ்டர்ஸ், அப்புறம் சீனியர் நிர்வாகிகள் அவங்க எல்லாமே சில விஷயங்களை பட்டியலிட்டு இருக்காங்க. நமக்கு சிறுபான்மையினர்கிட்ட இருந்து ஒரு ஆதரவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வருது. அதுவும் கூட அந்த மதுரை SDPI மாநாட்டில் நம்ம பங்கெடுத்த பிறகு இந்த ஆதரவு கொஞ்சம் திரும்பி இருக்கு. ஆனா முழுமையாக நம்ம எதிர்பார்த்த மாதிரி வரல. இன்னமும் பாஜகவோட நம்ம உறவுல இருக்கோங்கிற ஒரு இமேஜ் நமக்கு இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறத சுட்டி காட்டினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பாஜக நம்முடைய வலுவான பிரதேசங்கள்ல தான் அவங்க கால் ஊன்ற தொடங்கியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா மேற்கு மண்டலத்துல தீவிரமாக அவங்க களமாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஏரியாக்கள்ல நம்முடைய வாக்கு வங்கியில பாஜக பெருத்த சேதாரம் ஏற்படுத்த வந்துட்டு திட்டமிட்டு இருக்காங்க. அதனால சொந்த மண்டலத்திலேயே நம்ம குறைவான வாக்குகள் வாங்கினோம்னா அது திமுகவுக்கு சாதகமா போகும். 2026 சட்டமன்ற தேர்தலிலும் நமக்கு பாதகமாகும். அதனால பாஜகவை நம்ம லேசில் எடுத்துக்கூடாது அப்படின்னு அவங்க சுட்டி காட்டினாங்க. அதே நேரத்துல எடப்பாடி அவர்களுடைய தரப்பினரும் இந்த தேர்தலில் நம்ம நல்ல எம்பிக்களை வந்துட்டு வெற்றி பெறணும், நல்ல எண்ணிக்கையில, அதை நம்ம மிஸ் ஆனோம்னா ஒருவேளை மீண்டும் வந்துட்டு பாஜக இங்க அதிகாரத்துக்கு வந்தாங்கன்னா நம்மளை அவங்க ரொம்பவே டார்கெட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க டார்கெட்ல இருந்து நம்ம தப்பிக்கணும்னா நம்ம கையில நிறைய எம்பிக்களை நம்ம வச்சிருக்கணும். அதனால பின்னாடி வரதை பற்றி கவனிக்காம இந்த தேர்தலில் தீயா வேலை பார்த்து நம்ம வெற்றி பெறணும். ஸோ டார்கெட் பாஜக அப்படிங்கிறத தீவிரப்படுத்துங்க அப்படின்னு அவங்களும் வந்துட்டு ஒரு எச்சரிக்கை தொனியில இந்த விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க மேல்மட்ட முக்கிய நிர்வாகிகள். உடையாத திமுக கூட்டணி அப்செட்டில் எடப்பாடி. அதே பத்திரிகையாளர்கள் சந்திப்புல தான் அதே முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமார் தான் இந்தியா கூட்டணி இப்ப எப்படி சிதறிக்கிட்டு இருக்கோ, உடஞ்சி சிதறிக்கிட்டு இருக்கோ, அதே போல திமுக கூட்டணியும் வந்துட்டு அந்த மாதிரி ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருந்தாரு. வெளிப்படையாக இப்படி பேசியிருந்தாலும் கூட உள்ளுக்குள்ளார அவங்க எதிர்பார்த்தது பெருசா நடக்கலைங்கிற அந்த வருத்தங்கள் இருந்துகிட்டு இருக்கு. முக்கியமா பார்த்தோம்னா எம்ஜிஆர் மாளிகையிலையும் நாடாளுமன்ற தேர்தலுக்காக அமைக்கப்பட்ட தொகுதி பங்கீட்டு குழுவுடைய அந்த ஆலோசனை கூட்டமும் அரங்கேறினதுங்க. ஆனா அதிமுக கூட்டணியில இப்ப இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா புதிய பாரதம் கட்சி, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா SDPI கட்சி தான். வேற எந்த கட்சிகளும் பெருசா வந்துட்டு சேரல. சிறுபான்மையினர்களுடைய நலன்கள் பேசுவது, அதுக்கப்புறம் டார்கெட் பிஜேபிங்கிற அரசியலை கொஞ்சம் கொஞ்சமாக முன்னெடுப்பது, இவை எல்லாமே திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளை தங்கள் பக்கம் கொண்டு வரும். குறிப்பாக விசிக கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் இந்த பக்கம் கொண்டு வரும் அப்படின்லாம் சில கணக்குகள் வந்துட்டு அதிமுகவுக்கும் இருந்தது. சமீபத்துல இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ஆளும் திமுகவுக்கு எதிராகவும் போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனை உள்ளிட்ட அதுக்கப்புறம் அது ஒத்தி வச்சாங்க. ஆனாலும் சில போராட்டங்களை தீவிரமா முன்னெடுத்தாங்க. ஸோ இவை எல்லாமே அதிமுக பக்கமும் சில கட்சிகளை கொண்டு வரும் அப்படின்னு சில கணக்குகளை போட்டாங்க. ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு திமுக கூட்டணியிலிருந்தோ இல்ல வேறு புதிய கட்சிகளோ வந்துட்டு அதிமுக பக்கம் சேரவில்லை. இது அதிமுக தலைமையை ரொம்பவே அப்செட் ஆக்கியிருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா, இரண்டு கட்சிகள் தாங்க கூட்டணியில இருக்கு, யாருக்காக யாருடன்லாம் தொகுதி பங்கீடு சம்பந்தமாக ஆலோசனை நடத்தியிருக்காங்க, இனிமேலும் எப்படி ஆலோசனை நடத்துவாங்க அப்படின்னு வேடிக்கையாகவே சில மாசைக்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதிமுக தலைமை இதை உணராம இல்லை, பாஜகவுடன் உறவோடு இருக்குங்கிற மாதிரியான ஒரு இமேஜ் தான் இந்த பக்கம் ஏனைய கட்சிகளை கொண்டு வரல. ஸோ டார்கெட் பாஜகங்கிறது தீவிரமா முன்னெடுங்க, அது தேர்தல் நெருங்குற நேரத்துல நம் பக்கம் சில கூட்டணி கட்சிகளையும் கொண்டு வரும், அப்படி இல்லைனாலும் நமக்கு வலிமையான வாக்குகளை கொடுக்கும் அப்படின்னு இப்போதைக்கு சில உத்திகளையும் வகுத்திருக்காங்க அதிமுகவுடைய தலைமை. ஸோ இது நிச்சயமாக சக்சஸ் கொடுக்கும். அதை ஒட்டி தான் ஐடி அணியினரும் தீவிரமாக பாஜக திமுக அட்டாக் அரசியலை தீவிரப்படுத்துங்க, அதாவது அதிமுக ஆட்சியில என்னென்னலாம் நல்லது வந்தது அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க அப்படின்னு சில வழிகாட்டல்களும் ஐடி அணி கொடுத்திருக்காங்க. நேரடி கண்காணிப்பு, தலைமையோட நேரடி கண்காணிப்புலேயே ஐடி அணியும் இருக்கிறதால எல்லாமே சாதகமா அமையும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிறாங்க அதிமுகவில் இருக்கக்கூடிய சில முன்னாள் அமைச்சர்களும் மேல்மட்ட ரத்தத்தின் ரத்தங்களும். 5 துரோக முகம், 8 தோல்வி எடப்பாடி, பன்னீரின் பயணமும் பின்னணி கணக்கும். அதிமுகவை மறுபடியும் ஆட்சி கட்டில் அமர்த்தணுங்கிற எண்ணெல்லாம் கிடையாது. திமுகவோடு கை கோர்த்து கொண்டு பதவி ஆசையோடு செயல்படுவது பழனிசாமி தாங்க. அதிமுகவை அழிக்க நினைப்பது பழனிசாமி தாங்க, அழிச்சுக்கிட்டும் இருக்காருங்க. அது மட்டும் இல்லாம முந்தைய தேர்தல் நேரத்துல பாஜகவுடைய மூத்த தலைவர்கள், இன்னும் சொல்ல போனா உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா அவர் இங்க வந்து பேசின நேரத்துல என்ன, அதாவது OPS அவரும் இங்க செல்வாக்கா இருக்காரு. அதுக்கப்புறம் அமமுக டிடிவி தினகரன் அவங்க நல்ல வாக்கு வங்கியோடு இருக்காங்க. சசிகலா அவங்களும் வந்துட்டு வாக்கு வங்கியோடு இருக்காங்க. ஸோ எல்லோரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டா நிச்சயமா வந்துட்டு திமுகவை வீழ்த்த முடியும், ஒற்றுமையா செயல்பட முடியுமா அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசினாரு. ஆனா அப்பொழுதும் அதை தடுத்தது பழனிசாமி தான். ஸோ பதவி வெறி பிடித்த பழனிசாமியை அதிமுக தொண்டர்கள் தூக்கி எறிவார்கள், அதற்காகத்தான் இந்த பயணம், ஒருங்கிணைக்கக்கூடிய இந்த பயணம் அப்படின்னு முன்னாள் முதலமைச்சரான அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவர் மீது இப்படியான 4 முக்கியமான புகார்களை முன் வச்சு தன்னுடைய சூறாவளி பயணத்தையும் தொடர்ந்து கொண்டிருக்கிறார் முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம். அதிமுகவுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அவங்களுடைய கூட்டங்கள், ஆலோசனை கூட்டங்கள் இப்ப கரூர், அடுத்து தஞ்சாவூர், இப்படி எல்லா பக்கமும் நடந்துட்டு இருக்கு. அங்கெல்லாம் தான் ஒருமித்து பழனிசாமி டார்கெட் எடப்பாடி அப்படின்னு இந்த அரசியல தீவிரப்படுத்தியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா முன்னாள் அமைச்சரான திரு வைத்திலிங்கம் அவருமே எங்க பழனிசாமி இங்க ஒரத்தநாடு பக்கம் வந்தப்ப துரோகம் செய்தவர்கள் இங்க இருக்காங்க அப்படின்லாம் பேசியிருக்காரு. உண்மையிலேயே பழனிசாமி, திருமதி வி.கே. சசிகலா, திரு ஓ பன்னீர்செல்வம், திரு டிடிவி தினகரன், அதுக்கு முன்னாடி எங்களுடைய அம்மா செல்வி ஜெ ஜெயலலிதா, இப்ப பார்த்தோம்னா பிரதமர் திரு நரேந்திர மோடி, இந்த 5 பேருக்கும் துரோகம் செய்தவர் தான் பழனிசாமி. அவர் எங்களை பார்த்து பேசுறாரா அப்படின்னு மிக கடுமையாகவே அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு. சரி, ஓபிஎஸ் உடைய டீம் திடீர்னு வேகம் காட்டுறாங்க இல்லையா, இதனுடைய பின்னணிகள் என்ன? முதன்மையானது மினி நாடாளுமன்ற தேர்தல்னு வர்ணிக்கப்பட்ட 5 மாநில சட்டமன்ற தேர்தல்கள்ல பாஜகவுடைய அமோகமான வெற்றி. இரண்டாவது, இந்தியா கூட்டணியில பீகாருடைய முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் அங்கிருந்து விலகி இருக்காரு, சிதறி கொண்டிருக்கிற இந்தியா கூட்டணி. மூன்றாவதாக அதிமுக பாஜகவையும் எதிர்க்க தொடங்கி இருக்கிறது. நான்காவதாக பாஜகவுக்கு அகில இந்திய அளவுல செல்வாக்கு பல மாநிலங்களையும் இருந்துட்டு இருக்கு. இங்க தமிழ்நாட்டிலும் பாஜக வலுவாக காலூன்றணும் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல அதிமுக திமுக இல்லாம பாஜக ஒரு பெரிய ஒரு அணியை வந்துட்டு கட்டணும் அப்படின்னு இருக்காங்க. அதுல முக்கியமா பார்த்தோம்னா தேமுதிக, பாமக அவங்களோடவும் சில விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. இதன் தொடர்ச்சியாகவே அமமுக, அப்புறம் திருமதி வி.கே. சசிகலா, இப்படி ஒரு பெரிய ஆதரவு டீமை வந்துட்டு கொண்டு வந்து பாஜகவுடைய அணியை கட்டணும் அப்படின்னு அவங்க இருக்காங்க. இதுல ஓபிஎஸ் அவர்களும் ஒரு முக்கியமான இடத்தை எதிர்பார்க்கிறாரு. ஒரு மெகா கூட்டணி அமைக்கும் பொழுது அதுல 1-2 எம்பி பதவிகளை வெற்றி அடைந்தாலும் அது தங்களுடைய டீமுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவா அமையும் அப்படின்னு கணக்கு போடுறாங்க. அதை விட மிக முக்கியமாக டார்கெட் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற அந்த அரசியலோடு தீவிரமாக பரப்புரை செய்யும் பொழுது அதிமுக நிறைய தொகுதிகளை அவங்க இழந்தாங்கன்னா, ஏற்கனவே பழனிசாமி முன்னெடுத்து 8 தேர்தல்களில் தோத்திருக்காரு. ஸோ எண்ணிக்கையில அடங்க முடியாத அளவுக்கு தோல்விதான் எடப்பாடியுடைய முகம் அப்படின்னு அந்த அரசியலையும் தீவிரப்படுத்தலாம். ஒரே வரியில சொல்லணும்னா வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக படுதோல்வியை சந்திச்சதுன்னா அது பழனிசாமியுடைய ஒற்றை தலைமையை கேள்விக்குள்ளாக்கும். அதை நம்மளை கையில பிடிச்சுக்கிட்டு தொடர்ந்து முயற்சி செஞ்சா அதிமுகவை முழுமையாக கைப்பற்றிவிட முடியும். அதாவது 2026 அது வந்துட்டு சட்டமன்ற தேர்தல் நேரத்துல கை கொடுக்கும் அப்படின்னு முழுமையாக நம்பிக்கிட்டு இருக்காரு ஓபிஎஸ். தனக்கு நெருக்கமானவர்கள்கிட்டையும் மூன்றாவது முறையாகவும் பாஜக தான் வெற்றி அடையும். அவங்க வெற்றி அடைஞ்சிட்டாங்கன்னா பழனிசாமியுடைய முன்னெடுப்புகளுக்கு நிச்சயமா ஸ்பீடு பிரேக் போடுவாங்க, தப்பிக்க முடியாது. ஸோ நம்ம பொறுமையாக இருந்தோம்னா நம்ம எதிர்பார்த்தது நிச்சயமா நடக்கும். நம்பிக்கையோடு பயணத்தை மேற்கொள்ளுங்க. இந்த முறை வந்துட்டு நமக்கு வாழ்வா சாவாங்கிற ஒரு கட்டம். அதனால தீவிரமாக நம்ம எல்லா பக்கமும் ஆலோசனை கூட்டத்தை நடத்தி தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் ஒரு பூஸ்ட் கொடுத்தோம்னா தேர்தல் நேரத்துல அது நமக்கு ஆதரவாகவும் மாறும், பழனிசாமி டீமை தோற்கடிக்கும். ஸோ வேகமாக செயல்படுங்க அப்படின்னு எல்லா பக்கமும் பேசிட்டு இருக்காரு. அதனாலதான் கரூர், தஞ்சாவூர்னு எல்லா பக்கமும் தீவிரமாக பயணங்களையும் மேற்கொண்டு வருகிறார். போக போக பாருங்க, இன்னும் வேகம் கூடும் அப்படிங்கிறாங்க ஓபிஎஸோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய தென் மாவட்டத்து முக்கியமான ராராக்கள். அதே நேரத்தில் ஏங்க இப்போதாங்க ஒரு கல்யாண மண்டபத்தில் கூடுற அளவுக்கு அவங்க கூட்டத்தையே திரட்டியிருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்துட்டு மாநாடு நடத்திட்டோம், பல பொதுக்கூட்டங்களை நடத்திட்டோம், எங்களை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணுறாங்க எடப்பாடியுடைய டீம். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. சென்ட்ரல்ல எப்படியோ, ஆனால் தமிழ்நாடு புதுச்சேரி ரெண்டும் சேர்த்து 40க்கு 40 வெற்றி அடைஞ்சே தீரணும் அப்படின்னு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி திமுக ஒரு பக்கம் போறாங்க. இன்னொரு பக்கம் கணிசமான எம்பிக்களை நம்ம வெற்றி அடைஞ்சா நம்ம இங்க ஒரு தவிர்க்க முடியாத எதிர்கட்சியாகவும் 2026 நம்ம வந்துட்டு ஆளுங்கட்சியாக மாறவும் முடியும் அப்படின்னு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அதிமுகவும் பயணங்களை மேற்கொண்டு வருகிறது. நம்ம இப்ப தீவிரமாக பயணங்களை மேற்கொண்டோம்னா நிச்சயமாக தேர்தல் நேரத்துல எடப்பாடி டீமுக்கு தோல்வியை கொடுக்கும், அதன் பிற்பாடு அதிமுகவை முழுமையாக கைப்பற்றிவிட முடியும் அப்படின்னு டார்கெட் பிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஓபிஎஸ் அவர்களுடைய டீமும் தீவிரமா பயணிக்கிறாங்க. இப்படி ஆளாளுக்கு ஒரு டார்கெட்டு, ஆளாளுக்கு ஒரு கோல் இருக்குங்க. மக்களுக்கும் சில டார்கெட் இருக்கும். உண்மையாக மக்களுக்கு வந்துட்டு உரிமைகளை விடுதலையை யார் பெற்றுத்தராங்களோ அவங்களத்தான் நாங்கள் கொண்டாடுவோம் அப்படிங்கிற அந்த டார்கெட்டுங்க. இந்த இடத்துல மாபெரும் ஒரு தலைவரை நினைவு கூறணும் அப்படின்னு தோணுதுங்க. என்னுடைய வாழ்க்கை தான் மக்களுக்கு நான் கொடுக்குற மெசேஜ் அப்படின்னு சொன்னார். தன்னுடைய வாழ்நாள் முழுக்கவே மக்களுக்காக களமாடி நம்முடைய இந்திய சுதந்திரத்துல முதன்மை பாத்திரம் வகிச்ச தேச தந்தைன்னு புகழப்பட்ட நம்முடைய அண்ணல் காந்தியடிகள் அவர்கள் தாங்க. இன்றைக்கு ஜனவரி 30ஆம் தேதி கோட்சே என்பவரால் காந்தி அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட தினம்ங்க இன்றைக்கு. அவர் மிக முக்கியமான ஒன்றை அடிக்கடி பதிவு செய்வாருங்க. மதம், உணர்வு எல்லாமே தனிப்பட்ட வகையில ரொம்ப முக்கியமானது. அதை எவ்வளோ வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். அதே நேரத்தில் அரசியல்ல மதமும் சரி நம்பிக்கையும் சரி கலக்கக்கூடாது. அது வேறு இது வேறு அப்படிங்கிறத அவர் பதிவு செஞ்சிருக்காரு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்தரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்க ஒரு சீக்ரெட் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சில உள்நாடு வெளிநாடுன்னு நினைச்ச இடத்துக்கு பிடிச்சவங்களோட போக இப்போவே புக் பண்ணுங்க. ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி.